அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லா நலமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். தொழில் பிரச்சனை எனக்கு வருமானு ஒரு முப்பத்தி மூணு வயசு, அதாவது முப்பத்தி மூணு வயசு பதினோரு மாசம் பன்னெண்டு நாள் ஒரு ஜாதகம் இருக்காகுது. அவர் கேட்ட கேள்வி, தொழில் பிரச்சனை எனக்கு வருமா அப்படின்னு கேட்கிறார். ஏற்கனவே தொழில் பண்ணியிருக்கிறாரு. தொழில்ல பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு வந்ததுக்கு பிறகு அந்த காலகட்டங்களை வந்து நம்மள்ட்ட கேட்கிறாரு. இது சம்பந்தமான ஒரு கேள்வி, அவர் கேட்ட கேள்விக்கு எனக்கு ஞாபகம் வந்தது என்ன அப்படின்னா, திருக்குறள்ல வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தாறு போல கெடும் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருப்பார். நம்ம எப்போ ஏதாவது ஒரு தொழில் செய்யறோம், அந்த தொழில எதிர்காலத்துல என்னென்ன கஷ்ட நஷ்டங்கள் வரப்போகுது, அதுக்கு தகுந்தாறு போல் நம் மாறி செயல்படாதவனுடைய வாழ்க்கை அந்த தொழில கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் எப்படி வரும், அது எப்படி அதை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணங்கள் நம்ம ஆராய்ந்து செயல்படக்கூடிய விஷயத்தை செய்யாதவனுடைய வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்னா, வைக்கோல் போர் நெருப்புக்கு பக்கத்துல இருந்துச்சுன்னா எப்படி தீப்பற்றி கொள்ளுமோ அந்த அந்த நிலை வந்து அந்த தொழில் ஏற்படும் அப்படிங்கிற விஷயத்த திருக்குறள் சொல்லியிருக்கு. அது மாதிரி உண்டான விஷயங்கள் இந்த ஜாதகர் கேட்ட போது எனக்கு இது ஞாபகம் வந்தது. சரி, இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். எட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இந்த ஜாதகம் பிறந்த ஜாதகம். பிறக்கும் போது ஜென்ம லக்கணமா இருந்தது கன்னி லக்கணம். இந்த கன்னி லக்கணம் அவருடைய வயது முப்பத்தி மூணு வயசு பதினோரு மாசம் பன்னெண்டு நாள் ஆகும்போது அவருடைய ஜென்ம லக்கணத்திலிருந்து வளர்ந்து வந்த லக்கணம் வயதுக்கேற்ற லக்கணம் அப்படிங்கிறது ஏழு லக்கணம் மகர லக்கணம். இந்த மகர லக்கணத்துல உத்திராட நட்சத்திரம் மூணாம் பாதம் இந்த ஜாதகருக்கு போயிருக்கு. இந்த ஏழு லக்கணம் ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரைக்கும் இந்த ஏழு லக்கணம் தான். சரி, இப்போ ஜென்ம லக்கணத்திலிருந்து ஐந்தாவது லக்கணமாக வரக்கூடிய காலகட்டத்தை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, பூர்வ புண்ணிய கர்மா, கர்ம வினைகளையும் செயல்களையும் அனுபவிக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லிடுறோம். சரி, இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிற காலகட்டத்துல அந்த மாதிரி முன் ஜென்மத்துல நம்ம செஞ்ச வினைகள் நல்லது கெட்டது விட்டு வந்தது இல்ல கொடுத்துட்டு வந்தது, இந்த பாவ புண்ணியங்கள் எல்லாமே இந்த ஐந்தாம் இடம் வரக்கூடிய காலகட்டத்துலதான் நமக்கு நல்வினையாவோ தீய வினையாவோ அது செயல்படும். சரி, இதுக்கு லக்னாதிபதிங்கிற கிரகம் நல்லா இருக்கா அப்படின்னா சனி பகவான் லக்னாதிபதி. அவரே ரெண்டாம் இடத்து வாக்கு தனம் குடும்பம் அப்படிங்கிற விஷயத்துக்கும் பேச்சு கண் அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் இந்த சனி பகவான் தான் காரணம். இந்த சனி பகவான் புகழ் கீர்த்தி அந்தஸ்து அதிகாரம் செல்வம் செல்வாக்கு இந்த ஏழு லக்கணத்துல சொல்ல குறிக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் அதிகாரமாக கொடுக்கக்கூடிய சனி பகவான் லக்கணத்திலே நல்ல நிலையில் இருக்கிறார். யாரோட? ராகு பகவானோட சேர்றார். ராகு பகவான் யாரோட சேர்ந்தாலும் அந்த இடத்தை தன் வசப்படுத்திக் கொள்வார். அப்ப சனி பகவான் ராகுவோட சம்பந்தப்படும் போது பிரம்மாண்டமான எண்ணங்களும் பிரம்மாண்டமான குணங்களும் செயல்களும் சொல்களும் இருக்கும். சரி, இப்ப இந்த லக்கணாதிபதி நல்ல நிலை, அப்ப ஜாதகர் நல்லா இருக்கிறாரு. இந்த ஏழு லக்கணத்துல உத்திராட நட்சத்திரம் மூணாம் பாவம். உத்திராட நட்சத்திரம் யாரு? சூரியன். இந்த லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதி. எட்டாம் இடம் தீராத கண்டம், பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேசு, விபத்து, அறுவை சிகிச்சை, அதே மாதிரி தேவையில்லாத போராட்டங்கள், இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த ஏழு லக்கணத்துக்கு எங்க இருக்கு? ஐந்தாம் இடத்துல இருக்கு. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம், உத்தரஸ்தானம், புண்ணியஸ்தானம், மாமனார் ஸ்தானம், ஷேர் மார்க்கெட்டு, ஆழ்மனம், இந்த எல்லா இடத்தையும் சொல்லக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். அப்ப இந்த எட்டுக்குடைய அதிபதி அங்க இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, பூர்வ நீதி சம்பந்தமான விஷயங்களை குறை வந்துருது, குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்களை பிரச்சனை வந்துருது, குலதெய்வம் சம்பந்தமான விஷயங்கள்ல போராட்டங்கள் ஏற்படுது. அதே மாதிரி ஆழ்மனம், அவருடைய ஆழ்மனம் நல்ல நிலையில் இல்லாம போயிருது. தன்னுடைய முன்னோர்களுக்கு உண்டான விஷயங்களை எல்லாம் நல்ல யோகத்தை தராத நிலையை இந்த அஷ்டமாதிபதி செய்வார். இந்த ஏழு இலக்கணத்துக்கு ஆறாம் அதிபதியோடவும் சேர்ந்து இருக்கிறார். அப்ப பல பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் இந்த பூர்வ சம்பந்தமான இடத்திலே இந்த ஜாதகர் அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. அப்ப இந்த ஜாதகர் பூர்வ ஸ்தானத்துல இருக்கலாமா? பூர்வ தாத்தா பாட்டி சம்பாதிச்ச சொத்துக்கள், இந்த சம்பந்தமான சொத்துக்களை அந்த இடத்தில் அவர் வாழ்வது அவ்வளவு சிறப்பை தராது. சரி, இப்ப இந்த ஏழு இலக்கணத்துக்கு அஷ்டமாதிபதியா இருக்கக்கூடிய சூரிய பகவான் ரெண்டு வருஷம், மொத்தமாக மூணு வருஷம் நாலு மாசம் இதுல மூணாம் பாகம் போற போது ஜாதக ரீதியாக நவாம்ச புள்ளி எங்க தொடும்? ரெண்டாம் இடத்தை தொடும். இந்த ரெண்டாம் இடத்தை தொடக்கூடிய காலகட்டம் ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு தன்னுடைய சுயகர்மாக இருக்கிறதுனால இந்த காலகட்டம் என்ன விட்டுட்டு வந்தாரோ, என்ன பூர்வ ஜென்மா பயனை அணிவிக்கணும்னு அம்சம் இருக்கோ அதை இந்த காலகட்டங்களில் யாரு சொல்வதையும் கேட்காமல் இவர் அனுபவிப்பார். சரி, இந்த லக்கணத்தோட கேள்வி என்ன அப்படின்னா, தொழில் பிரச்சனை எனக்கு வருமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல கேட்கிறார். இந்த ஜாதகருக்கு ஜாதகர் நல்லா இருக்கிறாரு அப்படின்னா இந்த ஜாதகருக்கு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்ற இடம் தான் ஜாதகத்துக்கு தொழிற்ஸ்தானம் நம்ம எடுத்துக்குவோம். இந்த தொழிற்ஸ்தானத்துக்கு அதிபதி யாரு? சுக்கிரன். இந்த சுக்கிரன் எங்க இருக்கிறார்? பத்துக்கு ஏழாம் இடத்திலையும் ஜாதகருக்கு நாலுலையும் இருக்கிறார். ஜாதகர் சுகத்துக்காகவும் தொழிற்ஸ்தானத்துக்கு ஏழாம் இடமா இருக்கக்கூடிய இடத்துல சுக்கிரன் இருந்து இந்த பத்தாம் இடத்தை பார்ப்பதும் சனி பகவானாக இருந்து இந்த பத்தாம் இடத்தை பார்ப்பதும், குரு பகவானா இருந்து இந்த பத்தாம் இடத்தை பார்ப்பதும், செவ்வாயா இருந்து எட்டாம் இடத்துல எட்டாம் இடத்தை பார்வையாக பார்ப்பதும் இந்த தொழிலுக்கு நல்ல பலமான ஒரு நிலையை கொடுக்கிறார். அப்ப இந்த பத்து வருஷ காலகட்டம் இந்த ஜாதகர் எப்படி இருக்கணும்? நல்ல நிலையில இருக்கணும் அப்படிங்கறதான் இந்த ஜாதகத்தோட விஷயம். அப்ப அந்த பத்து வருஷ காலகட்டம் இந்த ஜாதகர் நல்லா இருக்காரா அப்படின்னா, இந்த ஜாதகருக்கு செவ்வாய் ஏழு லக்கணத்துக்கு மூணுல இருக்கிறார், இந்த பத்தாம் இடத்துக்கு ஆறுல இருக்கிறார். அப்ப இந்த ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம் இருபது நாளான காலகட்டங்கள் அனைத்துமே ஜாதகருக்கு தொழில் ரீதியான கடனும் நோயும் வம்பு வழக்கும் எதிரிகளும் போராட்டங்களும் பிரச்சனைகளும் தரக்கூடிய காலகட்டமாகவும் கடனாகவும் ஜாதகர் அணிவிக்கக்கூடிய காலகட்டமாக உருவாக்குது. சரி, இப்ப இந்த ஜாதகருக்கு செவ்வாய் காலகட்டத்துல ஜாதகர் போராட்டங்களையும் கடமையும் வம்பு வழக்கும் பிரச்சனைகளையும் ஜாதகர் அணிவித்திருக்கிறார். சரி, இதற்கு பிறகு ராகு பகவானுடைய காலகட்டம் இந்த ஏழு லக்கணத்திலே இந்த ராகுவான் இருக்கிறதுக்கும் இந்த தொழிற்ஸ்தானத்துக்கு நாலாம் இடத்துல அவர் ஜாதக ரீதியா இருக்கிறதுக்கும் இந்த நாலு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள் வரைக்கும் ஜாதகர் சனி பகவான் லக்னாதிபதியும் சேர்ந்து ராகு பகவானும் அந்த இடத்துல இருக்கிறதுனால இந்த நாலு வருஷம் அஞ்சு மாச காலகட்டம் நல்ல ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஜாதகருக்கு இருந்திருக்கு. தொழில பிரகாசம், தொழில கீர்த்தி, புகழ், அந்தஸ்து, அதிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அவர் சம்பாதித்த பாக்கியங்கள், இது எல்லாம் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய காலகட்டத்தை இந்த நாலு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள் கொடுத்திருக்கு. சரி, அப்படின்னா இந்த ஜாதகருக்கு குருபகவான் இந்த ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாம் இடத்துல ஏழு லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால பத்துக்கு பாக்கியஸ்தானத்துல குருபகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்துல பாக்கியங்கள் எல்லாம் அள்ளி தந்திருக்கிறார். ஆனா எப்படி தந்திருக்கிறார்? அது ஜாதகருக்கு கடனாகவும் நோயாகவும் வம்பு வழக்காகவும் கோர்ட்டு கேஸ் பிரச்சனையாகவும் ஜாதகருக்கு அது கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை ஜாதகருக்கு கொடுத்திருக்கக்கூடிய காலகட்டமாக குரு பகவான் இயங்கியிருக்கிறார். சரி, இப்ப ஜாதகருக்கு எந்த நிலை நல்லா இருந்திருக்கு? பாக்கியம் எல்லாம் சேர்ந்திருக்கு. பாக்கியம் எப்படி சேர்ந்திருக்கு? கடனாகவும் நோயாகவும் வம்பு வழக்காகவும் பிரச்சனையாகவும் ஜாதகருக்கு பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் ஜாதகருக்கு இருந்திருக்கு. ஏன் அனுபவிச்சிருக்கிறார்? சனி பகவான் ராகுவனுடைய கிரகத்தினுடைய சேர்ந்திருக்கிறார். ராகுவான் என்ன எண்ணத்தை கொடுப்பார்? பிரம்மாண்ட எண்ணத்தை, எதிலையும் பெருத்த ஆசையும் கற்பனையும் ஜாதகர் கொடுக்கக்கூடிய அமைப்பு ராகுவான் உருவாக்கிடுவார். அது சனி பகவானோட சேர்ந்திருக்கிறாரா? பெரிய லெவல்ல ஆசைய இந்த சனி பகவானுக்கு கொடுத்து ஜாதகரை இயக்குவார். அப்ப ஜாதகர் கடன் பட்டாலும் சரி, நோய் பட்டாலும் சரி, எதிரி வம்பு பிரச்சனை வந்தாலும் சரி, நான் பாக்கியத்தை அனுபவிச்சாகணும் அப்படிங்கிற எண்ணத்தை இந்த சனி பகவானுக்கு கொடுத்துருவார். சரி, அப்ப ஜாதகர் அணிவிக்கக்கூடிய காலகட்டங்கள் பத்துக்கு ஆறாம் இடத்துல அந்த செவ்வாய் இருக்கக்கூடிய காலகட்டத்துல கடனாயிருக்கு, நோய் வம்புகளுக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை வந்திருக்கு, எல்லா பிரச்சனைகளோட சந்திச்சிருக்கிறார். இந்த நாலு வருஷம் அஞ்சு மாச காலகட்டமும் அந்த கடன்கள் ஏற்பட்டாலும் போராட்டங்கள் ஏற்பட்டாலும் இந்த ராகுபகவானுடைய காலகட்டத்துல நல்ல பெரும் யோகத்தை சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த நாலு வருஷம் அஞ்சு மாசம் வந்திருக்கு. அதே நேரத்துல குருபகவான் ஏஎல்பிக்கு ஆறாம் இடத்துல இருக்கனால கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத இந்த ஜாதகருக்கு ஏற்கனவே தெரிய தெரியக்கூடிய கட்டமா இருந்திருந்ததுன்னா இந்த ஏழு லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல குரு இருந்ததுக்கும் பத்துக்கு ஆறுல ஏழு லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல குருவான் இருக்கிறதுக்கும் பத்துக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் போகக்கூடிய காலகட்டத்துல இப்படி வரும் அப்படின்னு தெரிந்திருந்தால் இந்த இடத்துல கடன் வாங்கியிருப்பாரா? பம்பு வழக்கு பிரச்சனை வந்திருக்குமா? கோர்ட்டு கேஸ் பிரச்சனை அனுபவிச்சிருப்பாரா? இந்த விஷயங்கள் எல்லாம் ஆராய்ந்து செயல்படக்கூடிய எண்ணங்கள் இந்த தொழில் பிரச்சனை வருமா, அதுல இருந்து மீள முடியுமா, இதுல எனக்கு பிரச்சனை வந்து நான் சரி செய்து கொள்வனா, இப்படி நான் ஆராய்ந்து பார்க்கக்கூடிய எண்ணம், செயல், இது எல்லாத்திலையுமே இந்த கிரகங்கள் வழிபட்டிருக்குமா அப்படின்னா இந்த ஆறுல இருக்கக்கூடிய செவ்வாய் என்ன வீட்டுக்கு அதிபதி? ஒண்ணு ரெண்டு மூணு நாலாம் இடத்துக்கும் பதினொன்றாம் இடத்துக்கும் அதிபதி. அப்ப வீடு, வண்டி, வாகனம், பூமி, சொத்து அவருடைய சந்தோஷத்துக்காக அந்த காலகட்டங்களை கடனை வாங்கியிருப்பார். சரி, இந்த ஜாதகருக்கு குருபகவான் ஏழு லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறனால மூணு ஒன்று ரூபாய் அதிபதி, விரயத்தை சந்தித்தாக வேண்டுங்கிற ஒரு குருபகவானுடைய காலகட்டமா இருந்து அந்த காலகட்டத்துல பாக்கியத்தை, தொழில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி கடன்களையும் ஏற்படுத்தி போராட்டங்களையும் இந்த ஜாதகம் அணிவிக்கக்கூடிய காலகட்டமாக உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். சரி, இப்ப ஜாதக ரீதியாக இப்ப இந்த ஏஆர்பி லக்கணா புள்ளி என்னன்னா பூராட நட்சத்திரம். அப்ப சுக்கிர தசை போகுது. சுக்கிரன் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஏழு எட்டு ஒன்பதாம் அதிபதி, அஞ்சு ஒன்பதுக்கு அதிபதி, ஏழு எட்டு ஒன்பது பத்து, அஞ்சு பத்துக்கு அதிபதி. அப்ப அஞ்சு பத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர தசை எங்க இருக்கு? ஒன்னு ரெண்டு மூணு நாலாம் இடத்துல இருந்து ஜாதக ரீதியா பத்தாம் பாவத்தை பாத்துக்கிறது. அப்ப சுக்கிர தசை இந்த ஜாதகருக்கு ஆடம்பர செல்வங்களை கொடுக்கக்கூடிய அதிகாரத்துக்கு அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறார். வீடு, வண்டி, வாகனம், பூமி, சொத்து எல்லாமே அந்த ஜாதகத்துல கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆனா இந்த இருபத்தி ரெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சுக்கிர தசையில புதனுடைய புத்தி, இந்த சுக்கிரனுக்கு ரெண்டுல இந்த புதன் இருந்திருக்கிறார். சுக்கிரனுக்கு ரெண்டுல புதன் இருந்ததுனால இந்த ஜாதகருக்கு இருபத்தி ரெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இந்த ஜாதகருக்கு கேது பகவான் எங்க இருந்திருக்கிறார்? இந்த ஜாதகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் புதன் புத்தி இருக்கக்கூடிய காலகட்டத்துல தொழில் நல்லா இருந்திருக்குமா? நல்லா இருந்திருக்கும். கேது பகவான் இயற்கையாவே ஏழு லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல பத்துக்கு எங்க இருக்கிறார்? அழுத்தத்துல இருக்கிறார். அப்ப இருபத்தி ரெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமையக்கூடிய கேது புத்தியோட காலகட்டத்திலையும் இந்த சுக்கிரனுக்கு நாலுலதான் அந்த தசாநாதனுக்கு புத்திநாதன் நல்ல நிலையில் இருக்கிறார். அப்ப கேதுபாவனுடைய காலகட்டமும் நல்ல நிலையில் இருந்தாலும் ஜாதகருக்கு தொழில அழுத்தத்தையும் பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சரி, அப்படின்னா இந்த ஜாதகருக்கு தொழில் ரீதியான பிரச்சனைகள் ஜாதக ரீதியா நல்லா இருந்திருக்குமா? இந்த ஏஆர்பி நட்சத்திர புள்ளி பூராட நாலு, இங்க எங்க போகுது? உத்திராடம் மூணு. இது சூரியன் சுக்கிரன். இந்த சூரியனுக்கு பன்னெண்டுல சுக்கிரன் இருக்கிறார். அதாவது ஏஎல்பி லக்னத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய நட்சத்திர புள்ளியா இருக்கக்கூடிய சூரியன் ஜாதக ரீதியாக ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். ஏஆர்பி சுக்கிரதசையாகப்பட்ட கிரகம் ஜாதக ரீதியாக ஏஎல்பிக்கு பன்னெண்டுல இருக்கக்கூடிய காலகட்டத்துல மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு அப்படிங்கிற போது எதிர்கால கர்மாவை அது செயல்படுறதுனால எதிர்காலத்துல நம்ம நல்ல நிலையில வந்துடணும் அப்படிங்கிற எண்ணத்தினால செயல்பட்டு ஜாதகருக்கு மனமும் செயலும் மாறி மாறி செயல்பட்டதன் காரணமாக ஜாதகர் கடன்கள் பட்டு பாக்கியத்தை சம்பாதிக்கக்கூடிய விஷயமாக கடன் இருக்கு, பாக்கியம் இருக்கு. அப்ப ரெண்டு சம்பந்தப்பட்ட விஷயமாக இந்த தொழில பிரச்சனை வருமானு கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, பிரம்மாண்டமான எண்ணம், நல்ல நிலையில வந்துடணும், தொழில பிரகாசமாயிரணும், நாம் வந்து அந்தஸ்தோட வாழணும், கௌரவத்தோட வாழணும், இந்த எண்ணங்கள்லாம் ஜாதக ரீதியா கொடுக்கக்கூடிய காலகட்டமாக ராகுவாக உருவாக்குறதுனால இந்த ராகுவனுடைய காலகட்டத்துல நாலு வருஷம் அஞ்சு மாச காலகட்டம் செல்வம், செல்வாக்கு, வசதி, தோப்பு தோ எல்லா விஷயங்களும் ஜாதகருக்கு கிடைச்சிருக்கு. அந்த கிடைக்கக்கூடிய காலகட்டத்துல தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதிங்கிற நல்ல நிலை ஜாதக ரீதியாக சுக்கிரனுடைய பார்வை இருக்கக்கூடிய காலகட்டத்துல தொழில் பிரகாசமா இருந்திருக்கு. தொழில சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள் செவ்வாயோட காலகட்டத்திலையும் குருவானுடைய காலகட்டத்திலையும் கடனை அடைந்திருக்கிறார். கடனை அடைந்து பாக்கியங்களை சம்பாதிச்சிருக்கிறார். சம்பாதிக்கக்கூடிய காலகட்டத்துல பிரச்சனை வருமானா வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பாக்கியங்களையும் இந்த ஜாதகர் அணிவித்திருக்கார். சரி, இப்ப இந்த ஜாதக ரீதியாக அதிகமாக போராட்டமான காலம் அப்படிங்கிற போது இந்த இருபத்தி ஒன்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல இருந்து ஒன்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் நவாம்ச புள்ளி இங்க வந்துடும். எப்ப? திருவோண நட்சத்திரம் ஒன்னு ரெண்டு மூணாம் பாதம், மூணாம் பாதத்துல வரும். அவிட்ட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம். இந்த ரெண்டு காலங்களும் பத்தொன்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி முப்பது இருபத்தி ஒன்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு வரைக்கும், இந்த இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஒன்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் ஜாதகர் தீராத கடன் பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் தொழிலையும் சரி ஜாதகர் அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டம் தொழில அவர் ஜாதக ரீதியாகவும் அவரா அவரும் பெருத்த கடன்களை அடையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளாமல் இந்த காலகட்டம் எப்படி சமாளிக்கணுமோ, எப்படி திறமையா இருந்து கொள்ளணுமோ, எதுல அவர் செயல்படணுமோ, எதுல செயல்படக்கூடாதோ, எதற்கு கடன் வாங்கணும், எதற்கு கடன் வாங்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணங்களில் அவர் செயல்பட்டுக் கொண்டால் இந்த ஜாதகம் தொழில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்காது அப்படின்னு முன்னமே சொல்லியிருக்கோம். இதற்கு முன்னாடியே இந்த தொழில் ஏன்னா அவர் தொழில் பிரச்சனை சம்பந்தமான விஷயமா தான் கேட்க வந்திருக்காரு. அப்ப தொழில பிரச்சனைகள் அதிகமா எப்ப வரும், கடன் எப்ப வரும், தீராக்கரணம் எப்ப வரும் அப்படிங்கிறத இந்த ஜாதக ரீதியாக இந்த காலகட்டத்தையும் இந்த காலகட்டத்தையும் அவருக்கு சொல்லியிருக்கு. அப்ப இந்த காலகட்டம் தொழிலில் முதலாளித்துவத்திலிருந்து தொழிலாளிங்கிற தத்துவத்துக்கு அவர் வந்து மாறி அந்த தொழிலை சரி சரி செய்து கொண்டார். கௌரவம் பார்க்காம அந்த இடத்துல தொழிலிருந்து இறங்கி தொழில் ரீதியாக தொழிலாளியாக அவர் இந்த காலகட்டங்களில் வேலை செய்து கொண்டால் ஜாதகருக்கு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகளை இந்த ஜாதகம் உருவாக்கி தராது அப்படின்னு ஜாதக ரீதியாக சொல்லப்பட்டது. இது போன்ற ஆய்வுகளை இன்னொரு நல்லதொரு நிகழ்வில் உங்களை சந்திக்க வருவது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.